This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா kitchen deep clean தான் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதுமே நம்ம வீட்டில் வேலை அதிகமாக இழுக்கிற ஒரே இடம் அப்படின்னா அந்த kitchen deep clean பண்ணும்போது தான். நான் தெரியாதனமாக இதில் கையை வச்சுட்டேனா என்னென்னு தெரியல. பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் வந்து வேலை இழு இழுன்னு இழுத்துருச்சு. இவ்வளோதுக்கும் நான் கொஞ்சம் பாத்திரம் தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மீதி பாத்திரம்லாம் மேலே கட்டி போட்டுட்டேன். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ண, ஒரே தெரியாக எல்லாத்தையும் விளக்குற மாதிரி இருந்தால் ஓகே. நம்ம எதையுமே வந்து விளக்கலை, சும்மா வந்து பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம தொடச்சிட்டு எடுத்து வைக்கிறது தான் பிளான் போட்டு வச்சுருந்தேன். பாத்திரம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி மொதல் நாள் சேர்ந்துருந்த பாத்திரத்தை விளக்கவே இல்லை. எடுத்து சிங்கில் போட்டிருந்தேன்னா அது விளக்காமே இருந்துச்சு. சரி கொல்லைப்புறத்தில் தூக்கி போட்டுட்டு நம்ம வேலையை ஆரம்பித்தோம்னா லாஸ்ட்டாக வந்து அந்த பாத்திரத்தையும் விளக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா பாத்திரத்தையுமே எடுத்து போட்டிருந்தேன். அதேமாரி நான் வந்து இப்போ ஒரு பொருளை எடுக்கிறோம் அப்படின்னா உடனே அதை விளக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் வந்து அந்த ரீஃபில் பண்ணி வைக்கிற வேலையே இருக்கும். அதேமாரி தான் டப்பாஸ் எல்லாத்தையுமே வந்து ரீசன்ட் டேஸாக வந்து நம்ம எப்படி கிச்சன் க்ளீன் பண்ண போகிறோம், ரொம்ப வேலை இழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எந்த ஒரு இது ஸ்டோரேஜ் பண்ணுனாலுமே அந்த கவரோடையே எடுத்து வச்சுருந்தேன். இன்னொன்று டப்பாவை எடுத்து கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபில் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் டப்பா எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு கழுவியும் வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா அப்பயுமே வந்து வேலை அவ்வளோ வேலை இழுத்துருச்சு. அன்றைக்கி வந்து மொதல் நாள் பொடி அரைச்சிருந்தேன். 2 நாளாக அந்த மிக்ஸி ஜார்லேயே இருந்துச்சா, சரி எடுத்து வைப்போன்னு சொல்லிட்டு ஏற்கனவே விளக்கி வச்சுருந்த பாத்திரத்துல எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணேன். மேலே உள்ள பொருளெல்லாம் ஒதுங்க வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து மேலே என்னென்ன பாத்திரங்கள் ஒட்டி வச்சுருந்தேனோ எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வேலை ஸ்டார்ட் பண்ணேன். விளக்க வேண்டிய பாத்திரங்களை விளக்க எடுத்து போட்டுட்டு அதுமாரி சும்மா நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரத்தெல்லாம் வந்து ஏன் விளக்கிக்கிட்டு அப்படி எப்படியா இருந்தாலும் நம்ம விளக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு நான் ரூமில் வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். ஒவ்வொரு வாட்டி வந்து நம்ம கொஞ்சம் ஜாமான் தான் விளக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா ஜாமாவும் இழுத்து போட்டு செய்யணுங்கிற அவசியம் இல்லை. என்னென்ன ஜாமான் விளக்கணுன்ட்டு இருக்கோ அதை மட்டும் விளக்க போட்டுட்டு மற்ற எல்லா ஜாமாவும் வந்து ரூமுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா பசங்க வந்து நம்ம ஒரு வேலை பார்த்தா நமக்கு 10 வேலை வைப்பாங்க. அதனால வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா பாத்திரத்தையும் ஒரு ரூமுக்குள்ளே போட்டு பூட்டி போட்டுட்டோன்னா பசங்களும் அங்கே போகிறதுக்கு வேலை இல்லை, நம்ம எடுத்துக்கலாம் பொறுமையாக வந்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன்.
ஒரு வழியாக கீழே உள்ள பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் ரூமில் எடுத்து வச்சுட்டேன். அதேமாரி நம்ம ஹோல்சேலாக வச்சுருப்போம்ல, இப்போ உளுந்து எல்லாமே வந்து இப்போ ஒரு 10 கிலோ 15 கிலோன்னு 1 இயர் ப்ராடக்ட் எல்லாம் வச்சுருப்போம்ல பொருள் எல்லாமே. அது அந்த புளி அதெல்லாம் வந்து விளக்கலை. அதை மட்டும் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சோன்னா அதை தேவையில்லாமல் வந்து பூச்சி பொட்டுலாம் வந்துடும். நம்ம எப்படி வச்சுருக்கோமோ அதை அப்படியே வச்சுட்டு அப்படியே அதை மட்டும் தொடச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ ட்ரம்மு எல்லாம் அரிசி வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா இப்போ தான் அந்த ட்ரம்மெல்லாம் விளக்கி போட்டு நம்ம அரிசி வந்து ஃபில் பண்ணுறோம். ஒவ்வொரு வாட்டியும் எடுத்துட்டு நம்ம அரிசியை வந்து காலியானதுக்கப்புறம் அந்த ட்ரம்மை விளக்கிட்டு தான் அடுத்த வாட்டி அரிசி வைக்கிறோங்கிற பட்சத்தில் அந்த ட்ரம்மெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து நான் கழுவவே இல்லை, மேலாப்பில் தொடச்சி விட்டுக்கிட்டேன். அதே மாதிரி மேலே உள்ள ஜாமான்லேயே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு விளக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் விளக்குறதுக்காக எடுத்து போட்டுட்டேன். இது என்ன ஆயிடுச்சுன்னா, ஆயில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்ல, மேலே வந்து ஒரு சைடு வந்து என்ன ஆகிடுது, இந்த செல்ஃப் சைடு வந்து ஃபுல்லாக ஆயில் பிசுக்கு பிசுக்கு வந்துருச்சு. பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆயிலு. இது வந்து ஒன்றுமே பண்ண முடியல, என்ன பண்ணுறதுனே அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு அப்புறம் சர்ச் பண்ணி பார்த்ததில் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு போட்டு எடுத்தால் அந்த ஆயில் பிசு பிசுக்கெலாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாம்பு வச்சு தான் வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டேன். இதில் வந்து நான் ஸ்டிக்கர் வேறு ஒட்டி விட்டுருந்தேன்னா அது வேற போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ஒரு சைடு வந்து மேலே உள்ளெல்லாம் அலசி அப்புறமா எடுக்கலான்ட்டு ஆயில் பாட்டில் இருந்துச்சா, அதை வந்து வெந்நீர் ஊற்றி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஆயிலெலாம் வந்து இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் பாட்டிலை வந்து வெந்நீர் எடுத்து ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் kitchen deep clean பண்ண ஆரம்பித்தேன். ஃப்ரிட்ஜையுமே அன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சா இந்த வேலையே வள வள வளன்னு இழுத்துருச்சா, இது இந்த காலத்தில் இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு மட்டும் க்ளீன் பண்ணுறதை அப்புறமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டு இதை மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே ஃபஸ்ட்டு வந்து ஒட்டடை அடிச்சுக்கிட்டேன். ஒட்டடை அடிச்சுட்டு பார்த்தா மேலேருந்து டப்பா டப்பாவாக விழுவுது. பசங்களுக்கு பயந்துக்கிட்டு வந்து அந்த தண்ணி பாட்டிலாம் தூக்கி மேலே போட்டிருந்துருப்பேன் போல், எனக்கே தெரியலை. இப்போ நான் ஒட்டடை அடிக்க பட்சத்தில் வந்து கீழே வந்து பொத்துன்னு விழுவுது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து மேலே ஒட்டடை அடிச்சுட்டு மேலே உள்ளதெல்லாம் வந்து துணியை வச்சு தொடச்சிட்டு அதே மாதிரி கீழே வந்து செல்ஃப்லாம் வந்து துணி வச்சு அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அலசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஒரே ஒரு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்து நல்லா தண்ணியில் அலசிட்டு நுர வரும்ல அப்போ வந்து எடுத்து போட்டுக்கிட்டேன். நான் இப்போ ஸ்க்ரப்பர் எப்படி காட்டியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஸ்க்ரப்பர் வந்து இதெல்லாம் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பார்ப்பீங்க. நம்ம எப்போதுமே வந்து அந்த கிச்சனை வந்து தொடச்சி விட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பட் இந்த ஆயில் மட்டும் எப்படி தான் வருதுன்னே தெரியல.
ரொம்ப பார்த்திங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் ரொம்ப ஆயில் பட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம சமையல் ஒரு சைடு பண்ணும்போது இது வந்து நமக்கு ரைட் சைடில் இருக்கா, அதனாலே வந்து அதிகமாக ஆயில் படுதா என்னன்னு தெரியல. நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறனால அப்படி யூஸ் இதாகுதான்னு தெரியல. இதே கடலெண்ணெய் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் அதுமாரி வராது அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி எடுத்துட்டு அந்த ஷாம்பு வச்சே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டேன். அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேணால் தண்ணியை வச்சு ஒரு துணியை வச்சு தொடச்சிக்கலான்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். இந்த ஸ்க்ரப்பரோட நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியாதனமாக இந்த ஸ்க்ரப்பரை போட்டுட்டேன். சரி, இரும்பு ஸ்க்ரப்பர் போட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறது பிச்சுக்கிட்டு வந்துடும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் வந்து இதை எடுத்து போட்டேன். பட் இந்த ஸ்க்ரப்பரே வீணாக போகிற அளவுக்கு இருக்குன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு வழியாக வந்து தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை எடுத்தேன். அந்த துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காய விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சைடு வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல கிளாத் எடுத்து ஃபுல்லாக தொடச்சிட்டு செல்ஃபை முடிச்சிட்டேன். இது வந்து இப்போ தான் வந்து இந்த செல்ஃபை வந்து நான் க்ளீன் பண்ணி முடித்தேன். நான் வீடியோ கூட சென்ட் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆயில் பிசு பிசுக்கு இருக்குது. ரொம்ப அசிங்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு இதையும் ஏன் விட்டு வைப்போம், சரின்னு இதையும் பிடிச்சி ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். ஃபுல்லாக தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கோம். எப்படியா இருந்தாலுமே சமைச்சு முடித்ததுக்கப்புறம், அதாவது நைட்டு க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து அடுப்பெல்லாம் வந்து தொடச்சி விடுறோம், இல்லைன்னா அலசி கூட விட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பட் இருந்தாலும் இந்த அடுப்பில் ஏன் தான் இவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருக்கா அப்படின்னே தெரியலை. அவ்வளோ எண்ணெய் தேய்க்கிறேன் தேய்க்கிறேன் போகவே இல்லை. நானும் அந்த ஷாம்பையே வச்சு தேய்ச்சி விட்டு பார்த்தேன்னா செட் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து சபீனா இருக்குல்ல, சபீனாவை போட்டு தேய்ச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்து கவுண்டர் டாப்லாம் ஃபுல்லாக தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ விட்டாலும் டேரெக்டாக அந்த ஓஸ் இருக்குல்ல, அந்த கேஸ் இருக்க ஓஸ் இருக்குது பாருங்கள், அது ஓட்டைக்குள்ளே வந்து அடியில் வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுது. டேரெக்டாக சிங்க்குக்கே போக மாட்டேங்குது. இதேமாரி வந்து இருக்கனாலே வந்து அலசி விட்றதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நம்ம தப்பி தவறி அந்த தண்ணியில் காலை வச்சா கூட வழுக்கி விட்டுரும். அதனாலே பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அடுப்பை வந்து ஃபுல்லாக வந்து அந்த சபீனா வச்சு தேய்ச்சிட்டு துணியை வச்சு தொடச்சி முடித்து எடுத்து வச்சுட்டேன். நம்ம பாட்டில் ஆயில் பாட்டில் க்ளீன் பண்ணுறது எப்படின்ட்டு பார்ப்போம். நான் எப்போதுமே இப்படி தான் பண்ணுவேன். ஆயில் பாட்டிலில் வந்து வெந்நீரை வச்சு ஊற்றி வச்சுருந்தேன்னா கொஞ்சம் மேலே உள்ள ஆயிலெலாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து விம் ஜெல் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சோண்டு விட்டுட்டு கல்லுப்பு இருக்குல்ல, நம்ம யூஸ் பண்ணுற கல்லுப்பை போட்டுக்கிட்டு இதேமாரி ஒரு ஸ்க்ரப்பர், அதாவது இந்த பாட்டில் கழுவுற இது இருக்குல்ல, அதை போட்டு தேய்ச்சிக்கிட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, நம்ம விளக்குற ஸ்க்ரப்பரை அதுக்குள்ளே போட்டுட்டு நார்மல் குச்சி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு தேய்ச்சி எடுத்திங்கனாலே வந்து சூப்பராக வந்துடும். உள்ளார உள்ள ஆயில் பிசுக்கு அதுமாரி அடியில் தங்கியிருக்கும்ல, அது வரைக்குமே வந்து சூப்பராக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பொழுதும் இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு ஒரு பாட்டிலை வந்து இதுமாரி ஊற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் உள்ளதெல்லாம் ஃபுல்லாக கழுவி அதை தொடச்சி எடுத்துக்கிட்டு நல்லா கழுவிட்டு அந்த அதுக்கப்புறம் வந்து உள்ளாரையும் உள்ளே நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் நல்லா ஒரு குலுக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த அடியில் உள்ளதுக்காக வந்து கொஞ்சோண்டு கல் உப்பு மட்டும் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு இந்த ஸ்க்ரப்பர் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வந்துடும். அடியில் உள்ளது பிசுக்கு வரைக்குமே பார்த்திங்கன்னா பாட்டிலே அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் வேறு எந்த லிக்விடும் போடணுங்கிற அவசியமே இல்லை. பாட்டிலெலாம் கழுவி முடிச்சுட்டு அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம எப்பொழுதுமே வந்து சிங்க் வந்து க்ளீன், அதாவது அந்த கவுண்டர் டாப்பு கிச்சன் எல்லா இடத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணுவோம். பட் ஆனால் இந்த இடத்த, அதாவது சிங்க்குக்கு அடியில் தண்ணி வரும் பாருங்க, அதை மட்டும் எப்பொழுதுமே நம்ம கழுவவே மாட்டோம். இதை வந்து மந்த்லி ஒரு வாட்டி நீங்கள் கழுவிட்டீங்க அப்படின்னு வச்சிங்களேன், எந்த ஒரு அடப்புமே வராது, க்ளீனாகவே இருக்கும். சில பேர் வீட்டில் இதேமாரி டாப் வச்சுருப்பாங்க, சில பேர் வீட்டில் ஃபுல்லாகவே ஓசாவே கொடுத்துருவாங்க. அது ரொம்ப கஷ்டம்தான். பட் இதேமாரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் இதுமாரி நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடியிலலாம் நார்மல் இதுமாரி குச்சி போட்டு நல்லா அடியில் உள்ளதெல்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா நீட்டாகவே வந்துடும். அதுக்கப்புறம் கழுவிட்டு அந்த இது க்ளீன் பண்ணுறதுக்கான நான் வந்து டிப்ஸ் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக கேளுங்க, அதுமாரி ஷேர் பண்ணிக்கிறேன். சர்ஃபு போட்டு நல்லா ஊற வச்சு அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இன்னொரு லிக்விட் ஒன்று போட்டிருந்தேன், அது என்னன்ட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக வந்து கிச்சனையே டீப் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இது மறுநாள் எடுத்திருந்த வீடியோ. இதுக்கப்புறம் வீடியோ வந்து நெக்ஸ்ட் விலாகில் ஷேர் பண்ணுறேன், நான் எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணேன் அப்படிங்கிறது. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.